வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் முனைவர் தராசு ஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு கொடுத்த பேட்டி புதிய தலைமுறை கொடுத்திருக்கும் போது, நாங்க எங்கெங்க தி தவெக என்டிகேவெல்லாம் கூப்பிட்டோம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார். இன்னொரு பக்கம் இன்றைக்கு காலைல டாக்டர் வைகை செல்வன் எல்லாரையும் நாங்க வரவேற்கிறோம், நம் தமிழர் தவெக எல்லாருமே திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க வரணும் அப்படின்னு பேசுறாரு. இப்படி பல குரல்களை உழவ விடுவதே ஒரு ஸ்ட்ராட்டஜியா பார்க்க வேண்டியிருக்கா சார்?
அது ஸ்ட்ராட்டஜின்னா எல்லாரும் சிரிக்கிறாங்களே. அதுல ஏ பிரம்மாண்ட கட்சி வரும்னு அண்ணா எடப்பாடி தான் சொன்னாரு. அதிமுகவே பிரம்மாண்ட கட்சி, ஜூனியர் ஒன்றுகளை கூட கிண்டல் பண்ணியிருக்காங்க அதை. அப்போ அதையும் தாண்டிய ஒரு பிரம்மாண்ட கட்சி இருக்கிறதா ஒத்துக்கிறாரா அவரு? திமுக அண்ணா திமுக தானே பிரம்மாண்ட கட்சி. அதை தாண்டி வேற எந்த கட்சி பிரம்மாண்ட கட்சி தமிழ்நாட்டில்? கட்சிகளே வந்துங்க தோற்றம், வளர்ச்சி, விரிவாக்கம், பிரம்மாண்டம், தேய்மானம், அஞ்சே ஸ்டேஜ் தான். அதில் தோற்றம் வளர்ச்சி நமக்கே தெரியும். விரிவாக்கம் தான் பல கட்சிகள். இப்போ உதாரணமாக விஜய் கட்சினா விரிவாக்க பணியில் இருக்கு, சீமான் கட்சியும் விரிவாக்க பணியில் தான் இருக்கு. பிரம்மாண்ட ஸ்டேஜுக்கு போயிருக்கிறது ரெண்டே ரெண்டு கட்சி தான். ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கட்சி அந்த ஸ்டேஜை இழந்துருச்சு. திமுக அண்ணா திமுக தான் பிரம்மாண்டத்துல இருக்கு. பிரம்மாண்டத்துக்கு பிறகு தேய்மானம் அடுத்தது லாஸ்ட். இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான், ஒன்றும் பெரிய சூத்திரம் கிடையாது. அப்ப தோற்றம் வளர்ச்சி விரிவாக்கத்துக்கு பிறகு பிரம்மாண்ட ஸ்டேஜில் இருக்கிற ரெண்டு கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து இன்னொரு பிரம்மாண்ட கட்சி வரும் அப்படின்னாருன்னா எந்த கட்சி வரும்? வாய்ப்பு இல்லை. சரி, வரதாவே வச்சுக்குவோம். விஜய் வரார், சீமான் வராங்க, ரெண்டு பேருக்கு என்ன சீட்டு கொடுப்பீங்க? என்ன சீட்டு இருக்கு முதல்ல கொடுக்கறதுக்கு? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதில் எத்தனை தொகுதி பிஜேபி கேட்குது? குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு இருபத்தி நாலு தொகுதியாவது கொடுக்க தானே செய்யணும் பிஜேபிக்கு. அப்படின்னா மிச்சம் இரநூத்தி பத்து இருக்கு. நூற்றி அறுபது தொகுதியிலையாவது அதிமுக நிற்கணும். இரநூத்தி பத்துல நூற்றி அறுபது போனால் ஒரு ஐம்பது தொகுதி இருக்குங்க. ஐம்பது தொகுதியை எத்தனை பேருக்கு நீங்கள் பங்கு போட்டு கொடுப்பீங்க? பாமகவுக்கு என்ன கொடுப்பீங்க? அன்புமணி தலைமையிலான பாமக பாமக நாளைக்கு ஒன்றுபடுதுன்னே வச்சுக்கோங்க. ஒன்றுபடுதுன்னா அவங்க வந்து ஐம்பது தொகுதி கேட்பாங்க. பாமகவோட ஓட்டு வங்கி இல்லாமல் பல மாவட்டங்களில் அதிமுக தனியாக ஜெயிக்க முடியாது, அதிமுக பிஜேபி கூட்டணியை ஜெயிக்க முடியாது. இதுதான் நிதர்சனம். பாமகவுக்கு ஒரு கணிசமான தொகுதி நீங்கள் கொடுத்தாகணும். தலைவர்களை திருப்திப்படுத்துறது மட்டும் நோக்கம் இல்லைங்க, தொகுதி ஒதுக்கீட்டில் தொண்டர்களை திருப்திப்படுத்துறது தான் பெரிய நோக்கம். எனங்க கொஞ்சம் போல தொகுதியை வாங்கிட்டாங்க நம்ம தலைவர்கள்னா அவன் சோர்ந்துருவான், வேலையை பார்க்க வேண்டாம். அப்போ உண்மையிலேயே அதிமுகவில் திமுக மாதிரியே தான், அதுல இடம் இல்லை, பஸ்ல இடம் இல்லை. இப்போ இவங்க சொல்றது என்ன, திமுக எதிர்க்கும் எல்லா கட்சிகளும் அப்படின்னா எல்லா கட்சியும் ரைட்டு, எல்லா கட்சியும் சேர்ந்து உழைச்சி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணுங்கிறது தான் எல்லா கட்சியோட தலையெழுத்தா?
அது எப்படிங்க ஆக்குவாங்க? வாங்க வாங்க எல்லாருமா சேருங்க, ஏணியை கொண்டு வந்து போடுங்க, நான் பையன் ஏறுறேன், ஏற ஏற ஏற்றி விடுங்க, கொஞ்சம் வழுக்குனாலும் பிடிச்சிக்குங்க, உச்சிக்கு போயிடுறேன் அப்படின்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா? எந்த கட்சியும் அதுக்கெல்லாம் ஒத்துக்காதுங்க. எல்லா கட்சிக்கும் சர்வைவல் தாங்க ரொம்ப முக்கியம். Political existence and political survival, அரசியல் இருப்பை காட்டிக் கொள்ளுதல், அரசியல் உயிர் வாழ்தல். இந்த தேர்தல் இல்லைன்னா அடுத்த தேர்தலில் நீங்க உயிர் வாழ்ந்தாகணும். தேர்தலோட முடிஞ்சிருது இல்லைங்களா? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சோடனே உள்ளாட்சி தேர்தல் வரும். அப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த தேர்தலுக்கு தயாராகணும். அப்படிங்கும்போது அப்படியான கற்பனைகளுக்கு இடம் இல்லை. ரெண்டாவது, அவங்க வேற அப்பப்போ வந்து உங்களையெல்லாம் நாங்கள் உங்க அணிக்கெல்லாம் நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு கீழ்மட்ட தலைவரை வச்சு விஜய் பேச விடுறாரு. அவருக்கு கீழே இருக்கவங்களை வச்சு, கீழ்மட்டம்னா நான் லோயர்னு சொல்லலைங்க, அவருக்கு நெக்ஸ்ட் அவர் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான்ற. திடீர்னு பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஜேவி அவர்களே அப்படின்றாரு. ஜேவினா வந்து ஜோசப் விஜய். அது ஏன் இப்ப சொல்றாரு புரியல. அவர் விஜய்ங்கிற பேர்ல தானங்க அறிமுகமாயிட்டு வர. ஜோசப் அவரோட இயற்பெயருங்க.
ம். இல்ல, அது அந்த இடத்துல இன்னொரு வியாக்கியானம் என்ன கொடுத்தாங்க, அது ஜனநாயகன் விஜய்னு அடுத்த நாள் அடையாளப்படுத்துறீங்களான்னு கேட்கும்போது அடையாள அரசியல் அனுபவம் ஜனநாயகன் விஜய்னு ஒரு பொழிப்புரை அவங்க ஆதரவாளர்களால் எழுதப்பட்டது.
அப்புறம் திருப்பி சினிமா பேஸ்ட் தானே கொண்டு வராங்களா? அப்ப ஜனநாயகன் விஜய்னா, அப்ப மெர்சல் விஜய்னா எம்இமாங்களா?
கரெக்ட் தான் சார். ஆனா
இல்ல, அதாவது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா அங்க குழப்பம் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். சரி, அது அவங்கவுங்க உரிமைங்க, அவங்கவுங்க கட்சி தலைவர்கள் சொல்றது அவங்கவுங்க உரிமை. வருங்கால முதல்வர்னு கவுண்டமணி, செந்தில் எல்லாத்தையும் படங்கள்ல சொல்லிட்டே வருவாங்க. அதெல்லாம் ஒரு அவங்கவுங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அது. ஜனங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்றைய தேதிக்கு நாலு அணி இருக்கு களத்துல, அவ்வளவுதான். நாலு அணியிலும் இடம் கிடைக்கலன்னா அஞ்சாவது அணி வரத்தான் செய்யும், அதையும் நீங்க தவிர்க்க முடியாது.
இந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டு நூறு நாளை கடந்து விட்டது. வெற்றிகரமான நூறாவது நாள் அப்படின்னு வேணா, ஆனா அந்த மாதிரி எதுவும் போஸ்டர் அடிக்கல, மேபி பின்னாடி அடிப்பாங்களான்னு தெரியல. பட் இந்த சூழல்ல மூன்றாவது வந்ததாகவே யாரையும் கணக்குல கொள்ளாமல் இருப்பதுங்கிறது ஒரு பலவீனமா பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னமும் இந்த ஸ்பெகுலேஷன்ஸ் கடைசி நேரத்துல எடப்பாடி கைட்டி விட்டுருவார், அவங்களோட போகலாம் அப்படின்னா அமித்ஷா அப்படி லேசப்பட்ட விதத்துல விடுவாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பட் அந்த ஸ்பெகுலேஷன்ல இப்ப பாமக இருக்கக்கூடிய நிலையில அவங்களையும் உள்ள கொண்டு வர முடியாதுன்னா அது இன்னமும் சிக்கலா இருக்கா, இல்ல நாள் ஆனா ஆகட்டும் பாத்துக்கலான்னு இருக்காங்களா சார்?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் பிஜேபியை விட்டு வெளியில வரமாட்டாருன்னு தாங்க நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, தமிழ்நாடு பிஜேபி எத்தனை சீட்டு வேணாலும் கேட்கலாம், தேசிய தலைமை என்ன சீட்டு விரும்புதோ அந்த சீட்டுக்குள்ள ஒத்துக்குவாங்க, அவ்வளவுதான் பாயிண்ட் அதுல. இப்போ காங்கிரஸ் கட்சி எத்தனை சீட்டு வேணாலும் தமிழ்நாடு தலைவர்கள் கேட்கலாம், கடைசியில முடிவு பண்ண போறது தேசிய தலைமை தானே. அப்போ தேசிய தலைவர்கள் எப்போதுமே மாநில கட்சிகளோடு கூட்டணி வைத்த பிறகு தொகுதி முரண்பாட்டில் வெளியில போறது இல்லை, அது மாநில கட்சிகள் போகும்.
கூட குறைய இருக்கு அப்படின்னா கட்சிகள் கோவிச்சுக்கிட்டு போகும். தேசிய கட்சிக்கு அந்த வாய்ப்பு இல்லை, போகாது. ஏன்னா அவங்க வந்து வேற கால்குலேஷன் வச்சிருப்பாங்க. அப்போ இயல்பாக அதிமுக பிஜேபி கூட்டணி தான். பிஜேபிக்கு பழைய சீட்டு என்னவோ அதை விட ஒன்று ரெண்டு சீட்டு கூட கிடைக்கலாம், அவ்வளோதான். இருபத்தி நாலுக்கு மேலே போகாதுங்கிறதா எங்க கணக்கு. அப்போ அதுக்குள்ளதான் பிஜேபி அணியிலிருந்து நிற்கணும். அதாவது இப்போ டிக்கெட்டுக்கு விரும்புகிறவங்க தானேங்க இதில் பாயிண்ட்டு. நான் தான் கேட்பாளர், கட்சியோட அடுத்த எம்எல்ஏ, என் தொகுதி இது, இதை தாண்டி தருமபுரியிலேயே வந்து நிற்க முடியும் திருநெல்வேலிக்காரன்? நயினார் தருமபுரியில் நின்றுவாரா? அவர் தமிழ்நாடு தழுவிய தலைவர் தானே, தருமபுரி கிருஷ்ணகிரியில் நிற்கட்டும். அதெல்லாம் முடியாது, வாய்ப்பு இல்லை. தருமபுரிக்காரங்க திருநெல்வேலியில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இயல்பாக என் தொகுதியில் நான் ஜெயிக்க முடியுமாங்கிறத வச்சு தான் எல்லா கால்குலேஷனும். அப்போ இருபத்தி நாலு தான் முடிவான பிறகு சிலருக்கு மன சோர்வு ஏற்படும், கட்சி பணிகளில் அவங்க ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அப்போ அதை தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யறது தான் புத்திசாலித்தனம். இப்பவுமே முடிவு செஞ்சால் இப்பவுமே வந்து எல்லாரும் ஆப்ஷன் போட்டுருவாங்க, கிளாஸே அட்டன் பண்ண மாட்டாங்க. பரீட்சையில் தோத்துருவோம், இல்லை பரீட்சையை எழுத முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு எதுக்குங்க படிச்சுட்டு கிடக்கணும், படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பரீட்சை நேரம் வரைக்கும் உங்களை சஸ்பென்ஸ்ல வச்சு தான் ஆகணும், அதான் அரசியல். அப்போ இதுல வந்து உண்மையிலேயே நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, திமுக அணியிலையும் இந்த பிரச்சனை இருக்கும். மாநில கட்சிகள் காங்கிரஸ் காங்கிரஸையும் சிபிஐ சிபிஎம் தவிர பிற கட்சிகளுக்கு தொகுதி உடன்பாட்டில் அதிருப்தி இருக்கும். அதிருப்தி வரும், ஷூரா வரும். எல்லா எவ்வளவு கொடுத்தாலும் வரும். பத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் இருபது கேட்டாங்க, பத்து தான் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்கம்பாங்க. பத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு கேட்டாங்க, அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் வரும், அது இயல்பு தான். அதை தாண்டி தான் வந்து ஒரு கூட்டணி எஸ்டாப்ளிஷ் ஆகி ஓடணும். ஆனால் கூட்டணிக்கு விழுகிற ஓட்டு வங்கி இருக்குல்ல, அது ஜாதி வாரியாக பிரியும், பணம் பண வாரியாக பிரியும். இன்னைக்கு ஜூனியர் ரோட்ல செய்தி பார்த்தாங்க, ரெண்டு கோடி ரூபாய் எப்படிங்க செலவு பண்ணாங்க எடப்பாடி கூட்டத்துக்கு? அப்போ இப்பவுமே பசையோட இறங்குறாங்கன்னா வேற யார் ஹெல்ப் பண்ணாங்க? அப்ப இதே ஹெல்ப் தேர்தல் டைம்லையும் தொடருமா என்று அரசு கவலைப்படுகிறது, ஆளும் அரசு திமுக அரசு கவலைப்படுகிறதுன்னு செய்தி பண்ணியிருக்காங்க. இருக்கலாம், பெரிய அளவுக்கு பணம் செலவாயிருக்கு. இல்லை, ஏன்னா சில வீடியோக்களும் வருது, பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வீடியோக்களும் வெளியில வருது. அப்படிங்கும்போது பெரிய அளவுக்கு பணத்தை செலவு பண்ணக்கூடிய வலிமையோடு எதிர்கட்சி இருந்தால் ரெண்டு சந்தேகம்தான். ஒன்று இங்கே லோக்கல் ஹெல்ப்பு, இல்லைன்னா வடக்கே இருந்து ஹெல்ப்பு, வடக்கே ஏதோ பம்ப் வச்சு அடிச்சு விடுறாங்கடா, அது இயல்பான சந்தேகங்க. ஸோ அந்த ரூட்டை இவங்க இவங்க கண்டுபிடிப்பாங்க, கண்டுபிடிச்சி அதை அடைக்க பார்ப்பாங்க. இல்லை வேற வழி இல்லைன்னா அலோவ் பண்ணணும். இப்படி பல பிரச்சனைகள் அதில் இருக்கு. அப்போ இதில் உண்மையிலேயே நம்ம எந்த இடத்த தேர்தல் ரீதியாக பார்க்க வேண்டியது வரும்னா, அல்டிமேட்டா தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியலுக்குள்ள யார் யார் என்னென்ன அஸ்திரத்தை எடுக்கிறாங்கன்னு தான். அப்போ பிஜேபி எடுக்கிற தேசிய அளவில் எடுக்கிற எல்லா அஸ்திரமும் தமிழ்நாடு தேர்தலையும் பிரதிபலிக்கும். அதான் இதோட சிக்கல்.
அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு அதிமுக தள்ளப்படும்ங்கிறது தான்.
இப்ப ஒண்ணுமே இல்லை, அந்த மும்மொழி பழைய மேட்டர் தானே, அதை இப்ப டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு போவாங்க.
அதுதான். ம். கண்டிப்பாக சார். நீங்க ஒரு ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் பிரதமரை சோழனோட ஒப்பிடுவதை போல, சோழர் பரம்பரையோட ஒப்பிடுவதை போல, ஒருவேளை மகாராஷ்டிரால நரேந்திர சிவாஜின்னு சொல்லிட முடியுமா? பட் அந்த இடத்துல அதை அதை ஸ்வீகாரம் நீங்க எப்படி பண்ண முடியுங்கிற அளவுக்கு ஒரு ஒரு சிக்கலா அது மாறும்ல, ஏன் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
நரேந்திர சிவாஜின்னு சொல்ல முடியாதுங்க. அது நீங்க நரேந்திர சிவாஜியா இருக்கணும்னா மராத்தி மொழி முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இங்க நரேந்திர சோழனா இருக்கிறதுக்கு தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. இதுதான் இங்க இருக்கிற நிலைமை. அப்போ நரேந்திர சோழன் அனாலஜி அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறதா நான் ஆரம்பத்துல சொன்ன விஷயங்களுங்க. அது ராங்குங்க. ஆக்சுவலா நரேந்திர சோழன்னு பிரதமரை சொல்றது பிஜேபிக்கு அல்லது பிஜேபி அரசியலுக்கு சரியா தவறா? தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தேசிய அரசியல் பேசக்கூடியவங்க ஒரு மணி ஒரு இதனுடைய ஐடென்டிட்டி
தேசிய ஒரு மாநிலத்தோட ஐடென்டிட்டிக்கு போறாங்க. இப்போ பிரதமர் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்தோட அடையாள சின்னமான தொப்பிய தலப்பாயை வச்சுக்குவாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது தட்டு வச்சு கட்டுவாரு, தமிழனோட அடையாளம் தட்டு வச்சு கட்டுவார். இது வந்து ஒரு நாட்டின் பிரதமர்கள் செய்யறதா. இந்திரா காந்தி அம்மாவே அப்படி ஆடைகளை வந்து அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்றவாறு மாற்றுவாங்க. அது தவறாக பயன்படுத்தப்பட பார்க்கப்படாது. ஆனா சோழ சாம்ராஜ்யம், சோழ சாம்ராஜ்யத்தின் சின்னம், அந்த சின்னத்தை பிரதமர் பெயருக்கு வச்சா மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, சோழ சாம்ராஜ்யம் வந்து அகில இந்தியாவிலையும் இருந்த சாம்ராஜ்யம். கங்கைகொண்ட சோழபுரம் சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகர்கள் ஒன்று. அங்க இருக்கிற கோயில் பெரும் பிரகதீஸ்வரர் மாதிரி தானே, தஞ்சாவூர் கோயில் மாதிரி தானே அதுவும். அப்போ வந்து தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு இந்தியாவை வந்து வென்றிருக்கிறார்கள்ங்கிற அர்த்தம் தான் அதுல துணிக்கும். அப்போ நரேந்திர சிவாஜின்னு பேர் சுட்டினாலும் அது அந்த அர்த்தம் வந்துடும். எப்படின்னா, இங்க சிவாஜி செஞ்சிக்கோட்டை வரைக்கும் வந்திருக்காரு.
ம்.
மராத்தி தஞ்சாவூர்ல இருக்கிற சரஸ்வதி மகால் லைப்ரரி விடுவாங்க. மராத்தியர்கள் வந்து தமிழ் மொழிக்கு செய்த எத்தனை விஷயங்கள் நானே என்னோட சிவாஜி நூல்ல அதெல்லாம் குறிப்பிட்டிருப்பேன். அப்ப அது அப்படியான ஒரு பெயர்களை வந்து எடுத்துக்கொள்வது. இப்போ எம்ஜிஆர் போன தடவை பொன்மனை செம்மலின் அம்சமாக மோடியை கண்டோம், அது அதெல்லாம் வந்து மக்கள் ரசிக்கிறது இல்லைங்க.
திரும்ப திரும்ப உங்களுக்கு அடையாளம் இல்லாத காரணத்தினால், அது உங்களுக்கு இங்கு தத்துவார்த்த தலைமைகள் இல்லாத காரணத்தினால் இங்க இருக்கிறத நீங்க தன்வயப்படுத்த பாக்குறீங்கிற குற்றச்சாட்டுக்குள்ள பிஜேபி போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
கரெக்ட்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். பிரதமருடைய இந்த பயணம் அது அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கிறது, தத்துவார்த்த அந்த யுத்தம்ங்கிறதும் அடுத்த நிலைகளுக்கு எப்படி போகும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவா பேசியிருக்கிறீங்க. ரொம்ப சீக்கிரமாகவே தேர்தல் தொடங்கி இருந்தாலும் கூட இன்னும் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான கட்டங்கள் வரும்னு எதிர்பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி சார்.